ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பரான ஒரு ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுசி பஜாஜ்லேருந்து தான் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் அப்படின்னு பார்க்கலாம். ஆட்கள் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? பிரான்ச் மேனேஜர் கேட்டிருக்காங்க. மேல் ஃபீமேல் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆட்டோமொபைலில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னும் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு அனுபவம் இல்லைனாலும் நீங்களுமே அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரிசப்ஷனிஸ்ட் கேட்டிருக்காங்க. ஃபீமேல் வித் ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சர்வீஸில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மெக்கானிக் கேட்டிருக்காங்க. டூ வீலர் மெக்கானிக் அனுபவம் உள்ள ஆண்கள் வந்து விண்ணப்பிங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த துறையிலே பார்த்தீங்கன்னா சிறந்த சம்பளம், இன்சென்டிவ் எல்லாமே பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ எங்கே ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, தென்காசி, வள்ளியூர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 10th முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். +2, டிகிரி, டிப்ளமோ என்ன முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நேர்முக தேர்வு பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி, மே மந்த்து 3ஆம் தேதி நடக்குது. காலையில் 10 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் நடக்குது. ஸோ அந்த டைமிங்குள்ளே போயிட்டு நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. சுசி பஜாஜ், 184/2, திருவனந்தபுரம் ரோடு, வண்ணாரப்பேட்டை, திருநெல்வேலி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 9944458000. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க, 9944458815 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.